பொதுவா இந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் இந்த உலகம் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது, பாவம் எப்படி உலகத்திற்குள்ளே வந்தது, பாவத்திற்கான தீர்வு என்ன, இதையெல்லாம் முதல்ல ஆண்டவர் சொல்லிட்டார் என்பதாக மோசே எழுதினதாக நாம் புரிந்து கொண்டிருக்கோம். ஆனா மோசே எதற்காக இந்த ஆதியாகம புஸ்தகத்தை எழுதினார் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நம்முடைய தேவன் யார், எப்படிப்பட்டவர், அல்லது மிக முக்கியமாக நாம் எப்படி இந்த எகிப்துக்குள்ள வந்தோம், அவர்கள் விடுதலை அடைந்த போது அதான் அவங்களுடைய கேள்வி, ஏன் ஆண்டவர் எங்களை இவ்வளவு நாள் இந்த அடிமைத்தனத்துக்குள்ள வைத்திருந்தார், இங்க ஏன் நம்ம வந்தோம், யார் செய்த தவறு, நாங்கள் செய்த தவறா, எங்கள் முன்னோர்கள் செய்த தவறா, இது அவருடைய கேள்வியா இருந்தது. அவர்களுக்கு பதில் சொல்லும்படியாக அதை எழுதுகிறார். இந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலையும் 2ஆம் அதிகாரத்திலையும் அவர் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த உலகத்தை ஒரு ஆலயமாக காட்ட விரும்புகிறார். இதை வந்து டெம்பிள் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. அப்போ தேவன் எங்க ஓய்வு கொள்வார் அல்லது எங்கு தங்கி இருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னா, தங்குகிறது அப்படிங்கிறது ஆங்கில வேதாகமத்துல ரெஸ்டிங் பிளேஸ் அப்படின்னு வரும். அப்போஸ்தலர்ல ஏசாயா 66:1 எல்லாம் அந்த கேள்வி இருக்கு பாருங்க. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, நான் தங்கத்தக்கதாக ஒரு ஆலயத்தை நீங்க எப்படி கட்டுவீங்க, நான் எங்க தங்குவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கு. அந்த மொழிபெயர்ப்பு எப்படி வந்திருக்குன்னா ரெஸ்டிங் பிளேஸ் அப்படின்னு. ரெஸ்டிங் பிளேஸ் அதுதான் 7வது நாளில் அவர் ஓய்ந்திருந்தார். ஓய்ந்திருந்தார்னா அதுக்கப்புறம் வேலையே செய்யாமல் இல்லை, அவர் குடியேறினார் என்றார். கடவுள் எங்க தங்குவார்? தேவாலயத்துல தங்குவார். கடவுள் இப்ப எங்க தங்கி இருக்கிறார்? வான அந்த எடையில, இந்த பூமியில அவர் தன்னுடைய கோயிலை அமைத்தார். மேக்ரோ காஸ்மாஸ், மைக்ரோ காஸ்மாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேவாலயங்கள் எல்லாமே இந்த உலகத்திற்கு ஒப்பாக இருக்கிறது அப்படின்றத நிறைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயில் கட்டினதும் இந்த உலகமும் ஒரே மாதிரி. அந்த கோணத்துலதான் மோசே இந்த ஏதேன் தோட்டத்தை வர்ணிக்கிறார்.